கிறிஸ்து அவனாக வாழும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறைவனாம் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்து எமக்காக மரித்து சாவை வென்று உயிர்த்து ஆட்சியினை எம்மிடையே பகிர்ந்தளித்ததன் நிமித்தம் நானும் நீங்களும் கிறிஸ்து அவனாக அவளாக இருக்கின்றோம். பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் உங்களுக்குள் வரும்போது நீங்கள் கிறிஸ்துவுக்கு சாட்சியுள்ளவர்களாக மாறுகின்றீர்கள். இயேசு அதிகாரத்துடன் வல்ல செயல்களை செய்தார். இறை ஞானத்துடன் இறைவனை பற்றி போதித்தார் என வேதாகமத்தில் பார்க்கின்றோம். அதுபோல் இயேசு கிறிஸ்துவின் மூலம் துணையாளன் பரிசுத்த ஆவியின் கொடைகள் கனிகள் நிறைவுள்ள மனிதனாக மாற்றுகின்றதை நற்செய்தி கூறுகின்றது. லூக்கா நற்செய்தி பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் தொடக்கம் பன்னெண்டாம் வசனம் வரை. நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரை மானிட மகனும் கடவுளின் தூதர் முன்னிலையிலும் ஏற்றுக்கொள்வார். மக்கள் முன்னிலையில் என்னை மறுதலிப்பவர் கடவுளின் தூதர் முன்னிலையிலும் மறுதலிக்கப்படுவர். மானிட மகனுக்கு எதிராக ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிவிட்டவரும் மன்னிக்கப்படுவர். ஆனால் தூய ஆவியாரை பழித்து உரைப்பவர் மன்னிக்கப்பட மாட்டார். தொழுகை கூடங்களுக்கும் ஆட்சியாளர் அதிகாரிகள் முன்னிலையில் உங்களை கூட்டிக் கொண்டு போகும்போது எப்படி பதிலளிப்பது, என்ன பதிலளிப்பது, என்ன பேசுவது என நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் நீங்கள் பேச வேண்டியவற்றை தூய ஆவியார் அந்த நேரத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நற்செய்தி பகுதியில் மக்கள் முன் என்னை என்று குறிப்பிடப்படுவது ஜேசுவை குறிக்கின்றது. ஜேசுவை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் மானிட மகன், இங்கு மானிட மகன் என்று சொல்லுவதும் இங்கு ஜேசுவைத்தான் குறிக்கின்றது. இறைவன் இயேசுவாக மனித அவதாரம் எடுத்தார் என்பதை காட்டுகின்றது. மானிட மகனும் கடவுளின் தூதர் முன் ஏற்றுக்கொள்வார். மக்கள் முன்னிலையில் இயேசுவை மறுதலிப்பவர் கடவுளின் தூதர் முன்னும் மறுதலிக்கப்படுவர். மானிட மகன் முன் ஏதாவது பிழையான வார்த்தை சொல்லினவர்கள் மன்னிக்கப்படுவர். ஆனால் தூய ஆவி முன் அவரை பழிப்பவர் மன்னிக்கப்பட மாட்டார் என தெளிவாக வேதம் குறிப்பிடுகின்றது. இங்கு தூய ஆவியானவரை பற்றி சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. தூய ஆவியானவர் எப்படிப்பட்டவர் என்றால், தொழுகை கூடத்தின் முன் நற்செய்தியை வாசிக்கின்றோம், விளக்கம் கொடுக்கின்றோம். இப்படியான சந்தர்ப்பத்திலும் ஆட்சியாளர் முன், அதிகாரிகள் முன் நீங்கள் என்ன கதைக்க வேண்டும், எப்படி பதிலளிக்க வேண்டும் என அந்த தருணத்தில் உங்களை வழிநடத்துபவர், கற்றுத்தருபவர் தூய ஆவியானவர். எனவே இறை ஊழியம் செய்யும் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்வு நேர்மை உள்ளதாகவும் நேரிய வாழ்வு வாழ்பவர்களாகவும் பார்த்து கொள்ள வேண்டியது, உங்களுடைய ஆன்மாவை தூய்மையாக வைத்திருக்க வேண்டியதும் உங்களுடைய கடமையாக இருக்கின்றது. எவ்வகையான பேராசைக்கும் இடங்கொடுக்காதீர்கள், எச்சரிக்கையாக இருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. சில கிறிஸ்தவர்கள் வேதாகமத்தில் இருக்கின்றதா, அதற்கான ஆதாரம் இருக்கின்றதா என பல கேள்விகளை கேட்பர். அவர்களுக்காகவே இந்த ஆதார குறிப்பு.
லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த பகுதியை வாசிப்பதற்கு முன் இயேசு மக்களுடன் உரையாடும் பொழுது உவமைகள் வாயிலாக பேசுவதை பல பகுதிகளில் வாசித்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில இங்கு பணியாளர் தலைவர் இருவரையும் காட்டி உருவகித்து விளக்குவதை பார்க்கலாம். எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அன்பு கொள்வர், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பர். நீங்கள் கடவுளுக்கும் செல்வந்தருக்கும் பணிவிடை செய்ய முடியாது என விவிலியம் சொல்கின்றது. பண ஆசைமிக்க பரிசேயர் இவற்றையெல்லாம் கேட்டு இயேசுவை ஏளனம் செய்தனர். அவர் அவர்களிடம் கூறியது, நீங்கள் உங்களை மக்கள் முன் நேர்மையாளராக காட்டிக்கொள்கின்றீர்கள். கடவுள் உங்கள் உள்ளங்களை அறிவார். நீங்கள் உங்களை மக்கள் முன் உயர்ந்தவர்களாக காட்டிக்கொள்வது கடவுள் பார்வையில் அருவருக்கத்தக்கதாகும். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுள் சிலர் நற்செய்தியின் போதகத்தை விளக்கி கூறும் ஆற்றலை பெற்றிருக்கின்றீர்கள். போதகர்களே, வேதாகமத்தை சரியான விதத்தில் விளக்கி கூறுவது உங்களது கடமையாகும். இதை நான் கூறவில்லை. லூக்கா நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில், திருச்சட்டத்தில் உள்ள ஓர் எழுத்தின் கொம்பு அழிவதை விட விண்ணும் மண்ணும் அழிவது எளிதாகும். எனவே ஆண்டவருடைய வார்த்தையை எளிதாக அழிக்க முடியாது. ஆகவே நீங்கள் பிழையான வழியில் அதை விளக்கம் கூறுவீர்களானால் நீங்கள் அழிந்து விடுவீர்கள் என்பதுதான் இங்கு உண்மையான கருத்தாகும். எப்படி அத்திமரம் காய்ப்பதற்கு ஒரு காலம் உண்டு, அதே போன்று நற்செய்தியை அறிவிப்பதற்கும் ஒரு காலம் உண்டு. இறையாட்சியின் நற்செய்தியை கிறிஸ்து எமக்கு அறிவித்தார். அதே நற்செய்தி இன்னும் வரும் காலத்தில் மலரும் என்பதை அறிவிக்கும் மறைபணியாளர்களாக இருக்க வேண்டியதுதான் எமது கடமையாகும். இயேசுவின் சீடர்களுக்கு கூறப்பட்ட அறிவுரை லூக்கா பதினேழாம் அதிகாரத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, பாவச் சோதனை வருவதை தவிர்க்க முடியாது. ஆனால் ஐயோ, அதற்கு காரணமாய் இருப்பவர்களுக்கு கேடு. அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழச் செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது. எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். உங்களுடைய சகோதர சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள். அவர் நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள் என்று விவிலியத்தில் கூறப்பட்டுள்ளது. மறைபணியாளராக இருக்கும் எமக்கு இன்னொரு கடமையும் உண்டு. ஊனியல்பு கொண்டவர்களாக இராதீர்கள். ஊனியல்பு என்றால் இவ்வுலகம் சார்ந்த இயல்பு, உடல் சார்ந்த இயல்பு.
ஆவிக்குரிய அபிஷேகத்தை பெற்றுவிட்டு உங்களுக்குள்ள பொறாமை, சண்டை, வீணான விதண்டாவாதம் செய்வதனால் என்ன பயன்? நாங்கள் அறிவிக்கும் நற்செய்தி பணியும் பொருளற்றதாக மாறிவிடும் அல்லவா? நான் பவுலை சார்ந்தவன், நான் அப்பல்லோவை சார்ந்தவன், நான் அந்த சபை, நான் இந்த சபை என கூறுவதில் பெருமை கொள்கின்றோமே தவிர நாம் யாரை போதிக்கின்றோம் என்பதை மறந்துவிட்டோம். இது மனித இயல்பு என்பது உங்களுக்கு புரிகிறதா? பவுல் யார்? அப்பல்லோ யார்? நீங்கள் நம்பிக்கை கொள்ள காரணமாக இருந்த ஆண்டவர் இயேசுவின் தொண்டர்கள். ஆண்டவர் இயேசு கூறியதை செய்பவர்கள், செய்தவர்கள். வார்த்தை ஆண்டவருடையது. போதகர்களான நாம் மக்கள் மனதில் நீர் பாய்ச்சியது மட்டுமே. விதையும் அவருடையது, நிலமும் அவருடையது, நீரும் அவருடையது. அதை விளையச் செய்வதும் கடவுளேதான். ஆக அனைத்தும் ஆண்டவருக்கே பெருமை. நாம் எல்லோரும் ஆண்டவரின் ஊழியர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. வேதாகமத்தில் எழுதியுள்ளவற்றுக்கு மேல் போகாதே. செல்வத்துக்கும் கடவுளுக்கும் ஊழியம் செய்யாதே. இறைவனுடைய வார்த்தையை எடுத்து கூறுபவர்களிடம் சண்டை பிடிப்பதற்காக வார்த்தை வசனங்களை வேறு விதமாக பயன்படுத்தி கடவுளுக்கு எதிரான பாவத்தை கட்டிக்கொள்ளாதீர்கள். மற்றவர்களை விட உயர்ந்தவர்கள் என உங்களுக்குள் நினைத்து கொண்டிருக்காதீர்கள். அனைத்தையும் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டவைதான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே இறப்பு எப்போது வரும் என்பது சொல்ல முடியாது. இறைவன் இயேசு கிறிஸ்து மன்னிக்கும் கடவுள், அனைத்தையும் மன்னித்து விடுவார் என எண்ணி இலகுவாக எண்ணிவிடாதீர்கள். கண்டிக்கும் கடவுள், திருத்தும் கடவுள் என்பதையும் நீங்கள் மனதில் இருத்தி வைத்திருங்கள். இற்றுப்போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக்கொள்ளுங்கள். அங்கே திருடன் நெருங்குவதில்லை, பூச்சியும் அரிப்பதில்லை. உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்கின்றார் ஆண்டவர். மறைபரப்பாளராக இருக்கும் நீங்கள் வேஷதாரிகளாக இருக்காதீர்கள். மேற்கிலிருந்து மேகம் எழும்புவதைக் கண்டால் மழை வரும் என்கின்றோம். தெற்கிலிருந்து காற்று அடித்தால் வெப்பம் உண்டாகும் என அறிந்து கொள்ளும் நீங்கள் வேஷதாரிகளாக இருந்து காலத்தை உணராது இருக்கக்கூடாது. லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். சிலோவாமிலோ கோபுரம் விழுந்து பதினெட்டு பேரை கொன்றதே. அவர்கள் ஜெருசலேமுக்கு குடியிருந்த மற்ற எல்லாரையும் விட குற்றவாளிகள் என நினைக்கின்றீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்லுகின்றேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீ. விண்ணரசினுள் நுழையும் வாயில் மிகவும் இடுக்கமானது. ஆகவே இவ்வுலக செல்வங்களை சேர்க்க நினைக்கும் நீங்கள் விண்ணரசுக்குள் நுழைவது மிகவும் கடினமானது.
அச்சுறுத்தல். நீ அவர்களுக்குச் சொல்ல வேண்டியது எரேமியா எட்டு ஆறு வசனங்களை காண்க. வானத்து கொக்குகள் தன் காலங்களை அறிந்துள்ளது. புறாவும் தகைவிலானும் நாரையும் தம் இடம்பெயரும் காலத்தை அறிந்துள்ளன. என் மக்களே ஆண்டவர் நீதியை உணரவில்லையே. ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை இறை பணிக்காக போடப்பட்டது, மறைபோதகரின் சுகபோக வாழ்வுக்காக அல்ல. இறைமகனாம் இயேசுவை உயர்த்தி சாட்சி கூறும் நீங்கள் ஏன் போதகரான உங்களை பெரிய சாதனையாளர்களாகவும் உலக பணக்காரரில் ஒருவராகவும் உயர்த்துகின்றீர்கள்? ஆயனாக காட்டும் நீங்கள் போலி போதகராக அல்லவா இருக்கின்றீர்கள்? இயேசு முன் சென்று முழந்தாள் படியிட்டு உங்களை தாழ்த்தி உண்மையான ஊழியனாக மாற முயற்சி செய்யுங்கள். வேதாகமம் கூறும் செய்தி இன்னொன்றும் உள்ளது. ஒருத்தனுக்கு ஒருத்தியென வாழாது பல தார பழக்க வழக்கம் கொண்டவர்களாக வாழும் அனைவருமே விபச்சாரம் செய்கிறார்கள். காண்க லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில், தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் விபச்சாரம் செய்கின்றான். கணவனால் தள்ளப்பட்ட பெண்ணை மணப்பவனும் விபச்சாரம் செய்கின்றான். எனவே இயேசுவின் பணியாளனாக மாறிய நீங்கள் மற்றவர்கள் முன் முன்மாதிரியான நேரிய மனிதனாக நீதிமானாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் வகையில் கருத்தாய் விழிப்புடன் செயல்படுங்கள். யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில், திருடுவதற்கு கொல்வதற்கு அழிப்பதற்குமன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். நல்ல ஆயன் நானே என்கின்றார் இயேசு. இயேசுவை பின்பற்றி வாழும் நல்ல ஆயர்களாக இருக்கும் நாம், போதகர்களாக இருக்கும் நாங்கள் இயேசுவை தனது மணவாட்டியாக ஏற்று திருச்சபை தனது சொந்த பிள்ளைகளாக இறை வழியில் நடத்த உதவுகின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமான இறை சமூகமே, ஆட்டுக்கொட்டிலின் வாயிலாக வராமல் வேறு வழியாக வரும் மதில் ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராய் இருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவர். ஆடுகளும் அவரது குரலுக்கு செவிசாய்க்கும். அவரும் தம் சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு ஓட்டி வந்த பின் அவற்றுக்கு முன் செல்வார். அவரின் குரல் அவற்றுக்கு தெரியும். விவேகமாக இருந்து இயேசுவை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள். போலி போதகர்கள், போலி தீர்க்கதரிசிகளின் நோக்கம்தான் என்ன? பணத்தை கொள்ளையிட வேண்டும். அந்த பணத்தில் ஆடம்பரமான கார், ஆடம்பரமான உடை, ஆடம்பரமான கொண்டாட்டம். சபையில் வரும் வலிமை குன்றியவர்கள், ஏழை கைம்பெண்கள் யாரையுமே கருத்தில் கொள்வதில்லை. இப்படிப்பட்ட போதகர்களுக்கு தேவை பணம் மட்டுமே.
ஆன்மாக்களை ஆதாயமாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு இல்லை. கெட்ட நடத்தையும் ஆன்மாக்களை நாசமாக்கும் இறைவனுக்கு பிரியமில்லாத மனிதர்களாக மாற்றுவதில் மறைமுகமான காரியத்தில் ஈடுபடுகின்றனர். ஆகவேதான் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வாழும் கிறிஸ்தவ சமூகமாக மாற வேண்டும். கிறிஸ்துவை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள். நீங்கள் சரியான பாதையில் செல்ல இயேசு கிறிஸ்து துணையாளரான பரிசுத்தாவி உங்களுக்கு ஞானத்தை அருளுவார், உங்களை பாதுகாப்பார். யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் தூய ஆவி வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி வழிநடத்துவார். அவர் தாமாக எதுவும் பேச மாட்டார். வரப்போகிறவரை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இங்கு என்னிடம் என்று சொன்னது இயேசுவிடம் கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார் என்பதாகும். தொடர்ந்து வரும் பகுதியில் அவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்டதையே பேசுவார், வரப்போகின்றவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னை மாட்சிமைப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவை, எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்கின்றார். அதாவது இயேசுவை மாட்சிமைப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவை, அதாவது இயேசுவினுடையவை, எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார். இதன் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியமும் உள்ளது. தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் ஒருவரே. காலங்கள் கடந்து இறைவனுடைய நாமம் மகிமைப்படும் புனித நூலான விவிலியம் பலவிதமான போலி மந்திரவாதிகள், போலி தீர்க்கதரிசிகள், கீழ்ப்படியாத அரசர்கள், தவறு செய்த சீ பல சீடர்கள் என காலத்தின் ஊடாக பயணித்திருந்தாலும் இன்று வரை இறை நாமத்தை இறைவன் ஒருவர்தான் என்பதையும் உலக மீட்பரான இயேசு கிறிஸ்து கூறியதில் எப்பவும் தவறு இழைத்ததில்லை. யார் யாரெல்லாம் தம் பணப்பையை நிரப்பி ஏழையின் சொத்தில் ஆடம்பர வாழ்வு வாழ்கின்றார்களோ அவர்களையெல்லாம் நின்று கொள்ளும் என்பதை காலத்தின் கண்ணாடி காட்டிவிடும் என்பது மறக்க முடியாத உண்மை. ஞானமுள்ளவர்களாயிருங்கள். தூய ஆவியானவர் உங்களுக்கு ஞானத்தை கொடுப்பார். ஞானத்தை பெற்றவர்கள் ஞானமாக நடக்க வேண்டியது கடமையாகும். சபை உரையாளர் எட்டாம் அதிகாரம் ஞானம் ஒருவன் முகத்தை ஒளிமயமாக்கும், அதிலும் கடுகடுப்பை நீக்கும். சபை உரையாளர் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் மூடர்கள் கூட்டத்தில் அதன் தலைவன் முழக்கம் செய்வதையும் கேட்பதையும் விட ஞானமுள்ளவர்கள் அடக்கமுடன் கூறுவதை கேட்பதே நன்று. போர்க்கருவிகளை விட ஞானமே சிறந்தது. ஆனால் ஒரே ஒரு தவறு நன்மைகள் பலவற்றையும் கெடுத்துவிடும். எனவே எந்நேரமும் விழிப்பாக இருக்க வேண்டும். ஞானம் நல்ல காரியங்களையே செய்யும். மூடரின் உள்ளம் கெட்ட நடத்தை, பிழையான காரியத்தையே விரும்பும். ஒரு மரத்தின் கனி மரத்தின் இயல்பை காட்டுவது போல் ஞானமற்றவரின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அவர்களின் மூடத்தனத்தை, அவர்களின் உள்ளத்தில் உள்ள கெட்ட எண்ணமும் அவர்கள் யார் என்பதையும் காட்டிவிடும்.
ஆகவே நல்ல ஊழியனாகவும் நல்ல கிறிஸ்து அவனாக அவளாக வாழுவோம். ஆமேன்.